தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் கணக்கெடுப்பும் ஒன்றாக எடுக்கணும்ட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து?
இனிய தமிழ் வணக்கம். இந்த அறிவிப்பானது, மத்திய அரசின் அறிவிப்பானது, இந்தியாவில் ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரையில் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு இதுவரையும் எடுத்ததில்லை. அதாவது மத்திய அரசு 2011க்கு அப்புறம் எடுத்ததில்லை. இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டுக்கு தேவையா? நம்ம தமிழ்நாட்டு வரையும் சொல்லுவோம். தமிழ்நாட்டுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தேவையே இல்லை என்பதுதான் நம்ம கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சாதியால் தான் மோதலே ஏற்படுது. தமிழ்நாட்டில் மோதல் ஏற்படுற காரணம் சாதியால் தான். இப்போ சாதி வாரி அதுக்கான பிரச்சனை தான் மேல்பாதி கிராமத்தில் கோயிலில் பிரச்சனை காரணம் ஜாதியால் தான். ஜாதியால் தான் பிரச்சனையை ஆரம்பிக்குன்னு சொல்கிற அந்த அரசாங்கம், ஜாதியில் இல்லைன்னு சொல்கிற அந்த அரசாங்கம், இந்த கணக்கெடுப்பை இன்றைக்கி வந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வரவேற்கிறார். அதை வரவேற்று எப்போ நீங்கள் ஆரம்பிப்பீங்கன்னு கேள்வி கேட்குறார். அப்போ நீ ஜாதி இல்லைன்னு சொல்றியே, அப்போ எதுக்கு இந்த கணக்கெடுப்பை வரவேற்கணும் நீங்கள்? அப்போ எதுக்கு என்ன நினச்சி வர்றீங்க? இப்போ ஒன்று ஜாதி இல்லைன்னு சொல்லுங்கள், இது இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஜாதியே வேணாம், ஜாதி இல்லாமல் சமுதாயம் அமைப்போம், சமூக நீதியை பாராட்டுவோம் அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு ஜாதி ஒரு கணக்கு எதுக்கு நடத்துறீங்க? எது நடத்தணும்னு ஆசைப்படுறீங்க? அப்போ என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஜாதி மோதல் உருவாக்கணும்னு நினைக்கிற அரசாங்கம் இருக்குதா அப்படின்னு கேள்வி வருது இல்லையா? ஒரு பக்கம் சொல்கிறீங்க சாதியெலாம் எடுக்க, ஒரு ஜாதியில நீங்கள் எதாவது எடுத்துக்கூடாது, ஜாதியை விசாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஜாதியார் கணக்கு வரவேற்பு காரணம் என்ன? எதுக்கு ஜாதி உங்களுக்கு தேவை? ஜாதி வச்சுன்னா பண்ண போகிறீங்க? இடஒதுக்கீடுல கொடுப்பீங்க. இடஒதுக்கீடுல 63% இடஒதுக்கீடு தமிழ்நாடு அரசாங்கம் தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறது. இடஒதுக்கீடு அடிப்படையில் நீங்கள் 63% அறிவிச்சு சொன்னீங்கன்னாக்கா, அப்போ உங்ககிட்ட இந்த டேட்டா இருக்கணுமா இல்லையா? இந்த டேட்டா இல்லாமல் எப்படி நீங்கள் இடஒதுக்கீடு அறிவிச்சிருப்பீங்க? இப்போ தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடு, கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஒதுக்கியிருக்கீங்க. ஒதுக்கியிருந்தீங்கன்னா அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து டேட்டா இல்லாமல் அறிவிச்ச தப்பு. அப்போ உங்கள் டேட்டா இது வருஷம் எடுக்கலையா? இது 2011க்கு அப்புறம் எடுத்த டேட்டா அப்புறம் எடுக்கல நீங்கள். அது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதிய கணக்கெடு எடுக்கல. அப்போ ஜாதிய கணக்கெடு எடுக்காமல் 63% இடஒதுக்கீடு எப்படி சொன்னீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் என்ன முன்னுக்கு பின் முரணாக இந்த அரசாங்கம் செயல்படுது. ஒரு பக்கம் சொல்லி மேல்பாதி கிராமத்தில் நடந்த பிரச்சனைகள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார், தமிழகத்தில் ஜாதி சங்கங்களே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நீதிபதியும் நம்மளுக்கு அறிவிப்பு கொடுத்தாரு. அப்போ நீதிபதி சொல்லிட்டாரு, மேல்பாதி பிரச்சனை, இடஒதுக்கீடு உங்களுக்கு பிரச்சனையே இருக்குது. அப்போ நீ என்ன சொல்ற, மனிதர் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, ஜாதி ஒழிக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், ஜாதி வகுப்பு வாரியில் ஜாதி சமயத்தில் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இருக்கும்போது இந்த அரசாங்கம் எதற்காக ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை வரவேற்கிறது? நீங்கள் ஜாதியை ஒழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களாச்சே, அப்போ எதுக்கு நீங்கள் வரவேற்கிறீங்க? அது எப்போ நடக்கணும் வேறு கேட்குறீங்க. இது என்ன அர்த்தம்? அது எப்படி இந்த மாதிரி இருக்குது? தமிழ்நாட்டில் குடி குடியை கெடுக்குன்னு சொல்லிட்டு மது டாஸ்மாக அரசாங்கம் நடத்தும்.
அதே மாதிரி சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, சிகரெட்டு பிடித்த உடல் கேடுன்னு சொல்லிட்டு, கேன்சர் வரும்னு சொல்லிட்டு அரசாங்கம் அந்த சிகரெட்டை தடையை விதிக்காமல் சிகரெட்டை வெளியே கொடுத்துருவீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, நீங்கள் விற்க வைக்கிறது நீங்கள் தான், தடுக்க சொல்கிறது நீங்கள் தான். அப்போ மக்கள்லாம் பைத்தியக்காரங்களா? அப்போ எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? எதுக்கு இந்த வேலை? அப்போ என்ன, மக்கள்லாம் மோதலில் இருக்கணும். ஒன்று நாங்கள் ஜாதி மோதலில் இருக்கணும். அது இல்லா கட்டி நாங்களாம் குடிச்சு சரக்கு அடித்து கஞ்சா அடித்து சிகரெட் பிடிச்சி உடம்புக்கு சாகணும். நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும். இதுக்கு தான் அரசாங்கம் நடக்குதா? இந்த அரசாங்கம் எண்ணங்கள் என்ன ஓட்டமாக இருக்கும்? இப்போ எது சொன்னாலும் கேட்குறீங்க. இது மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள் நீங்கள் என்னத்தை எதை நோக்கி நீங்கள் தமிழக மக்களை கொண்டு செல்கிறீர்கள் என்பது ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு அரசாங்கம் நடைபெறுகிறதா என்ற கேள்விக்குறி ஏற்படுது இல்லையா? அப்போ ஒரு தெளிவான ஒரு விஷயம், ஒரு தெளிவான ஒரு கருத்து, சாதி வேணுமா வேணாவா? சாதி வேணும்னு நீங்கள் தான் ஸ்கூல் சர்டிஃபிகேட் கேட்குறீங்க. எந்த ஜாதி எந்த மதம் கேட்குறது நீங்கள் தான். தமிழ் அரசு தான் கேட்குது. கேட்டுட்டு ஜாதி இல்லைன்னு சொல்கிறது நீங்கள் தான். அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்போ தமிழக மக்கள்லாம் மடையர்களா, முட்டாள்களா, பைத்தியங்களாங்களா? எங்களை நினச்சி நீங்கள் நடத்துறீங்க. எதுவும் தெளிவு உங்களுக்கும் தெளிவு இல்லை, எங்களுக்கும் தெளிவாக கூட மாட்டீங்க. எதனா சண்டை போட்டு மக்கள் இருக்கணும், நீங்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கணும். அதான் இந்த அரசாங்கம் விரும்புதா? இதுக்கான கேள்வி தமிழக அரசு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.